ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டிய செய்தி, இந்து வாழ்ந்தால்தான் பன்முகத்தன்மை வாழும். இந்து வீழ்ந்தால் உலகம் வீழும். நான் சொன்னதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஐந்து
இப்போ ஊடகங்களோ
வந்து உங்களுக்கு ஒரு அக்னி பூச்சி மாதிரி நான் உங்களுக்கு ஒரு பொறியை தூண்டி விட்டுட்டு போ. இதுக்கெல்லாம் அனுமதியே கேட்க வேண்டாங்க. நல்ல ஒரு நோட்டீஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க. பங்களாதேஷ் இந்துக்கள் மீதான தாக்குதலுக்கு என்ன காரணம்னு எழுதுங்க. பத்தாயிரம் நோட்டீஸ் ஈஸியாக கொடுக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு லட்சம் நோட்டீஸ் கொடுக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டில். ஆனால் ஒன்று, ஓஹோ காலம்தான் இப்படி சொல்லிட்டாரே அதனால அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிலாம் இல்லை.
வந்து வெளிப்படுத்தல. நாம வந்து ஆர்ப்பாட்டம் பிளஸ் இந்த கருத்தரங்கம் செஞ்சுட்டு இருக்கோம். இதையே வந்து நாம நோட்டீஸ்கள் மூலமா பிரிண்ட் பண்ணி கிராமப்புறங்கள் அப்புறம் வந்து சின்ன சின்ன ஊர்கள் எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து.
இப்போ என்னுடைய சூழ்நிலை அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ரெண்டாவது கேள்வி, எல்லா மாநிலத்தினுடைய எம்பிக்கள் அவங்க வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கண்டன தீர்மானம் நிறைவேற்ற முடியுமா அந்த மாநில சட்டசபையில்?
சங்க பரிவாரத்துக்கு தான் இந்த கருத்தரங்கு பண்ணியிருக்கோம். இந்த கருத்தரங்கு ஆர்எஸ்எஸ் கேட்டிருக்கா? பாஜக ஆளக்கூடிய சட்டமன்றம் நாளைக்கு தீர்மானம் ஏற்றுமா? ஒவ்வொன்றா நடக்கும். ஒவ்வொன்றா ஒரு ப்ராசஸ் நடக்கும். அந்த ப்ராசஸ்ல இது ஒன்றாக இருக்கும்.
இதுக்கான தீர்வு சம்பந்தமா நம்ம ஏதாச்சும் யோசிச்சிருக்கோமா? இதுக்கான தீர்வுகளை வந்து நம்ம எப்படி கொண்டு வரணும்?
இதை தாண்டி மக்களுக்கு கொண்டு செல்வதற்கு தான் இந்த கருத்தரங்கு. அதை நாம் கொண்டு வருவோம்.
கண்டனம் தெரிவிக்கிறான். ஆனா நம்ம பங்களாதேஷ்ல வந்து சிறுபான்மையினர் அடிக்கும் போது இவங்க எல்லாம் தெரியுமா தெரியாதா? இல்ல யாராவது எல்லாம் டூருக்கு போயிட்டாங்களா எல்லா அரசியல்வாதிகளும்?
அதைத்தாங்க நான் பேசினேன்.
அதுதான் நான் சொல்றேன்.
பேசும்போது நான் நான் கேட்ட கேள்வி அதே தானே. நான் கேட்ட கேள்வினா நீங்க உட்காருங்க, நீங்க நன்றாக சொல்லணும்னு நம்ம முயற்சி பண்ணும்போது நம்ம அரசாங்கம் நீ பப்ளிக்ல எல்லாம் சொல்லிடாதப்பா, முதல்ல உன் ஆளுக்கு சொல்லு, ஓ அது நாம தான் நினைக்கணும்.
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு இஸ்லாமிக் பர்த் ரேட்டுங்கிறது it is more than three point five. சில நாடுகள்ல ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால நாம இன்னும் எக்ஸ்டிங்க்டுக்கு போகல. டிசம்பர் டிசம்பர் பத்து மனித உரிமை நாள். உலகம் முழுவதும் மனித உரிமைக்காக போராடக்கூடிய அதற்காக நான்காக டிசம்பர் பத்தை குறிச்சிருக்கிறாங்க. இந்த மனித உரிமை இன்னைக்கு யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால், ட்ரெயினில் பாம்பு வைக்கிறவன், விமானத்தில் குண்டை வைக்கிறவன், கடத்துறவன், மொத்தமாக கொல்றவன், பார்லிமெண்ட்டில் பாம்பு வைக்கிறவன், இவங்களுக்கெல்லாம் மனித உரிமை இருக்கிறது. ஆனால் அப்பாவிகளாக இருந்து எந்த தப்பும் செய்யாதவர்கள் கொல்லப்படுகிறார்களே, அவர்களுக்கு மனித உரிமை இருக்கிறதா என்பது கேள்வி. இப்போ பாருங்க, ஒரு ஏழரை சதவீதம் இந்துக்களால் தொண்ணூத்தி ரெண்டரை சதவீதம் முஸ்லிம்களுக்கு பங்களாதேஷில் எந்த பாதிப்பும் இல்லை, இருக்க முடியாது நேச்சுரலாக. ஆனால் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது, நடத்தப்படுகிறது. இன்னைக்கு அதை பற்றி எண்ணற்ற வீடியோக்கள் வருகிறது. வீடியோக்களை பார்க்காத ஆளே இருக்க முடியாது. அப்போ இந்த வீடியோக்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுகிறது? நாற்பத்தி ஆறு நேரடி நடவடிக்கையில் எவ்வளவு தாக்குதல் நடந்திருக்கும்? நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து பிரிவினையின் போது என்ன தாக்குதல் நடந்திருக்கும்? அதெல்லாம் சொன்னபோது நாம் நம்பலையே, இப்போ நம்ம கண்ணு முன்னால் இவ்வளவு வருகிறதே அப்படிங்கிற ஒரு தாபம், கோபம், பதைபதைப்பு. ஆகையினால இந்த பங்களாதேஷில் உள்ள இந்துக்களுக்கு ஆதரவாக மனித உரிமை குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஹிந்து இயக்கங்கள் இணைந்து வங்காளதேச ஹிந்து உரிமை மீட்பு குழு என்று ஒரு குழுவை அமைத்து இன்றைக்கு டிசம்பர் பத்து இந்திய நாட்டில் உள்ள எல்லா தலைநகரங்களிலும் கருத்தரங்கு நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதன்படி இங்கே கருத்தரங்கு நடத்தியிருக்கோம். இந்த கருத்தரங்கத்துக்கு இன்னொரு நோக்கம், அப்படி இந்தியா முழுக்க கருத்தரங்கு நடக்கும் போதுதான் இந்தியா மைனாரிட்டிகளுக்காக குரல் கொடுத்தது என்று கேள்வி புரியும். ஏன்னா இந்தியாவில் எத்தனை பேர் மைனாரிட்டிக்காக குரல் கொடுக்கிறார்கள், இந்திய மைனாரிட்டிஸுக்காக. ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற இந்துக்கள் மைனாரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு இவங்க குரல் கொடுப்பது இல்லை. ஆகையினால இதை யாரும் கொடுக்கல, எந்த எதிர்கட்சியும் கொடுக்கல, ராகுல் கொடுக்கல, மமதா கொடுக்கல, அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுக்கல, ஸ்டாலின் கொடுக்கல, உத்தவ் தாக்கரே கொடுக்கல. அப்ப இவர்களெல்லாம் வாய்மூடி கொண்டிருப்பதால் நான் அவங்களை இந்து விரோத கட்சி என்று சொல்லல. அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை வகுப்புவாதம் என்று சொல்கிறார்கள். நீங்க ஏன் இந்துக்களை காப்பாற்ற வரலன்னு நாங்க கேட்கிறோம். அவங்க எங்க மேடைக்கு வரலாமே, நாங்க வந்தா உட்கார வைக்க தயாரா இருக்கிறோம். ஆகையினால ஹிந்து உரிமைக்காக, மனித உரிமைக்காக இப்படி கொடுத்தால்தான் ஐநா வரைக்கும் சப்தம் கேட்கும் என்பதற்காக அரசாங்கம் இதை வைத்துக் கொண்டுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுக்க முடியும் என்பதற்காக இந்த கருத்தரங்கை நடத்தி இருக்கிறோம். சார், இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, இந்தியாவில் மைனாரிட்டிகளுக்கு அரணாக இருப்போம்னு சொல்றாங்க, அவங்க வெளிநாட்டில் உள்ள மைனாரிட்டிக்கு இந்துக்களுக்கு பேசல கேட்குறாங்க. முதல்ல என்னுடைய கேள்வி, இந்தியாவில் மைனாரிட்டிகளுக்கு என்ன பாதிப்பு என்று அவங்க சொல்ல வேண்டும். இப்போ பாருங்க, பங்களாதேஷில் இந்துக்களை பாதித்தால் இந்துக்கள் இந்தியாவுக்கு வரலாம், தப்பு இல்லை. ஆனால் பங்களாதேஷ்லேருந்து ஒன்றரை கோடி முஸ்லீம்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார்களே, அவங்க பங்களாதேஷில் மெஜாரிட்டி தானே. அப்போ பங்களாதேஷில் மெஜாரிட்டிக்கே பாதுகாப்பு இல்லை. முதல்ல அதை புரிஞ்சு கொள்ளுங்கள். இப்போ இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்தியா மைனாரிட்டிகள் வாழ்வதற்கு ஏற்ற தேசம் இல்லை என்றால், ராகுல் காந்திக்கு கேட்கிறேன், ஸ்டாலினுக்கு கேட்கிறேன், இந்தியாவிலேருந்து இந்தியாவில் மைனாரிட்டிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போன ஒரே ஒரு முஸ்லீம் குடும்பத்தினுடைய பேரை சொல்லுங்கள். ஒரே ஒரு பேரை சொல்லுங்க. இவர் வந்து இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பாகிஸ்தான் சென்று விட்டார், இவர் இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பங்களாதேஷ் சென்று விட்டார். ஆனா பங்களாதேஷ்லையும் பாகிஸ்தானுக்கும் முஸ்லீம்களுக்கே பாதுகாப்பு இல்லை, இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள், இந்தியா காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆகையினால இவருடைய பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் என்பதை உறுதிபட சொல்லுகிறார்.